Nee Naan Kaadhal serial இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஹீரோ ஹீரோயினை எப்படியோ வந்து ஆபத்திலிருந்து காப்பாற்றிடுறாங்க. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு உங்களுக்கு நீங்கள் மழையில் நனைஞ்சதுனால தான் உங்கள் மனசில் கூட கொஞ்சம் ஹீரோ வந்திருக்கு அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ சும்மா இருப்பாரா? நான் வேணும் வேணும்னே உன்னையெல்லாம் காப்பாற்றலை, நீ என் கம்பெனியோட ஸ்டாஃபு, உனக்கு ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா நாளைக்கு என் கம்பெனியோட பேர் தான் பத்திரிகையில் வரும், அதுக்காக தான் காப்பாற்றினேன் அப்படின்னு பதிலுக்கு நம்ம ஹீரோவும் ஹீரோயினை மொக்க பண்ணி விட்டுறாரு. ஸோ மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஜலதோஷம் பிடிச்சிடுது. ரெண்டு பேருமே இருமிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் ஆபீஸ்க்கு வந்துடுறாங்க. ஆபீஸுக்கு வந்து உக்காந்த உடனே இரும ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே கொஞ்சம் அருவருப்பாக பார்க்குறாங்க. ஸோ கொஞ்ச நேரத்தில் நம்ம ஹீரோவும் வந்துடுறாரு. ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களாட்டுக்கு. ஸோ நம்ம ஹீரோயின் இருமுறப்ப வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஸ்டாஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயினை கொஞ்சம் கூட மேனஸே இல்லையா, இப்படி இங்கே வந்து திம்மிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு திட்டுறாங்க. அதே டைமில் பக்கத்தில் இருக்கிற நம்ம ஹீரோவும் திம்முறதுனா திம்முறாரு. பாருங்க சாரே திம்முறாரு, நேற்று ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மழையில் நனைஞ்சோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு விட்டுறாங்க. எல்லாருமே ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் பார்க்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் இன்னைக்கு மீட்டிங் வேணாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஹீரோ ஆட்டத்தையே கலைச்சி விட்டுறாரு. அதுக்கப்புறம் வில்லி கேட்குறாங்க, லாவண்யா என்னாச்சு, என்ன இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இல்லை இல்லை நேற்று நான் காரில் ஏற ஏறுறதுக்குள்ளே மழையில் நனைஞ்சிட்டேன், அப்போ இவ அதே இடத்துல வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா அதை தான் அவ சொல்கிறா, நாங்களாம் எதுவும் பண்ணல அப்படி இப்படின்னு நம்ம ஹீரோவும் ஏதோ சொல்லி விட்டுறாரு. லாவண்யாவும் அப்போ தான் நிம்மதியாக எழுந்திரிச்சு போகிறாங்க. ஸோ இதுதாங்க இன்னைய எபிசோடில் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன வேண்டாத இதாக வந்து நம்ம ஹீரோவோட தம்பி போயிட்டு ஹீரோயினோட அக்காவுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஸோ ப்ரொமோவில் அதை வாங்கிக்கிட்ட மாதிரி காமிக்கிறாங்க. அந்த கிஃப்டை வாங்கின உடனே இன்னொரு பொண்ணை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட அதை கொடுத்துட்றாங்க. அதாவது ஹீரோவோட தம்பியை வெறுப்பேற்றுறாங்களாம் ஹீரோயினோட அக்கா. ஸோ இதுதாங்க இன்னைக்கு நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.